என்னுடைய கவிதை படையெடுப்பு என்ற நூலிலிருந்து பல பதிவுகளை நான் வெளியிட்டிருந்தேன். அதற்கு ஒரு பாராட்டுரையாக நான் பல் திறன் கொண்ட புரட்சி இயக்குனர் கே. பாக்கியராஜ் அவர்களிடம் அணிந்துரை கேட்டிருந்தேன். அவர் கொடுத்த அணிந்துரையை இங்கே நான் கனிந்துரையாக இங்கே கொடுக்கிறேன். கவிஞர் திரு செந்தமிழ்ச்செழியன் அவர்களுக்கு தமிழ் பற்று அதிகமாய் இருக்கிறது. ஆம், எத்தனை பேர்கள் உலகில் இருந்தாலும் தன் தாயின் மீது அதிக பற்று இருக்கத்தானே செய்யும். எடுத்துக்காட்டாக, தமிழுக்கு நான் இடுகுறி பெயராய் இருந்துவிட்டு போகிறேன், ஆனால் காரணப் பெயராய் கட்டாயம் நான் ஆகத்தான் வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். பின் கவிஞருக்கே உரிய பொருள் பொதிந்த வார்த்தை விளையாட்டை, கொலையில் கூட சில நேரங்களில் நியாயங்கள் இருக்கலாம், அதற்காக கொலை செய்வதை நியாயமாக்கி விடாதே என காட்டுகிறார். அவரது தனித்தத்துவத்தை காட்டுவதற்கு இக்கவிதை ஒரு எடுத்துக்காட்டாகும். இன்னொரு அருமையான இடம், நான் உதைத்த கால்பந்து பானச்சேற்றில் தொற்றிக்கொண்டது, அதை போய் பந்து நிலவு என்கிறீர்களே என்று வித்தியாசமாய் கற்பனை செய்திருக்கிறார். அப்படியே போகிற போக்கில் இப்போது காதலை பற்றி நன்றாக புரிந்து கொண்டேன், என்னவென்று அது எப்போதும் புரியாதது என்று ஒரு புரட்சியை செய்திருக்கிறார். என காதலையும் கவனித்துவிட்டு செல்லும் இவர் நாட்டிலுள்ள மூட நம்பிக்கைகள் மீதும் முரண்பாடுகள் மீதும் தனது கவிதை படையெடுப்பை நடத்தி இருக்கிறார். கவிஞரின் கவிதை படையெடுப்பு வாகை சூட நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இங்ஙனம் கே. பாக்கியராஜ், இயக்குனர். நன்றி, வணக்கம்.